ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம rs_autokaran32 சேனலில் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தோம். இன்னிலேருந்து நம்மளும் விலாக் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். அதாவது என்னோடய ரொட்டீன் விலாக் எப்படின்னா, காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு ஏந்திரிக்கணும். ஏந்திரிச்சு பாத்ரூம் போய்ட்டு குளிச்சுட்டு கரெக்டாக நான் 5:10க்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி 5:20க்கெலாம் மேடம் வந்துடுவாங்க. அவங்கள அழைச்சிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு கரெக்டாக ஒரு 45 நிமிஷம் ஸ்கூலுக்கு அவங்கள கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம், மணி கரெக்டாக 7:15 ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கரெக்டாக 8 மணிக்கு காலேஜ் கிளம்புவாங்க. அதுக்கு இதுக்கு இடையில எவ்வளோ நேரம், ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷம் கேப் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம டிஃபனு ரெடி பண்ணணும். இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா டீ ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடலாம். அது முடிஞ்சிட்டுனா 8 மணிக்கு நேராக அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் அரை மணி நேரத்தில் காலேஜில் விட்டுட்டு அங்கேருந்து திருப்பி நம்ம மேடத்தை ஸ்கூலுக்கு நேராக போயிடணும், வீட்டுக்கு போக முடியாது. அங்கேருந்து நேராக மேடத்தோட ஸ்கூலுக்கு போயிட்டு வெயிட்டிங்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் அங்கே உட்காந்துருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வருவாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து நேராக வீட்டில் விட்டுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 12:30 1 ஆகிடும். 1:30 மணிக்கு பொண்ணுக்கு காலேஜ் முடிஞ்சிடும். 1:30 மணிக்கு பொண்ணுக்கு காலேஜ் முடிஞ்சோன்னே நான் கரெக்டாக 1 மணிக்கு வீட்டுக்கு வந்து மேடத்தை விட்டுட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் தான் கேப் இருக்கும். அந்த அரை மணி நேரத்தில் நம்ம வந்து மதியம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். சரி அப்படின்ட்டு அரை மணி நேரம் உட்காந்துருப்பேன். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் அடிச்சுன்னு நேராக காலேஜ் போயிடுவேன். அங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் அங்கே போய் அரை மணி நேரம் போயிட்டு அவங்கள ஆச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரதுக்காட்டியும் டிராஃபிக் ஆகிடும். 3 மணி ஆகிடும். 3 மணிக்கு வந்து வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி சமைச்சி எத்தனை மணிக்கு சாப்பிட்டு எப்படி ஓட்டுறது நீங்களே பாருங்கள். என் தம்பி இடையில ஒருத்தர் கேட்டார், அண்ணா எனக்கு விசா இருந்தால் பாருங்கண்ணே, நானும் சவுதி வரேன் அப்படின்னாரு. இதுலேயே அவரை வந்து குவைத்துக்கு ஒரு ஆள் கூப்பிட்டாங்களாம். அது மாதிரி 40,000 சம்பளம் தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். 40,000னா நீ தாராளமே போகலாமே அப்படின்னேன். ஐயய்யா 40,000க்கு நான் ஊர்லேயே சம்பாரிச்சு போயிடுவேன் அப்படின்னா. அதான்டா நானும் சொல்கிறேன், நீ ஊர்லேயே சம்பாதிக்கலாம், எதுக்கு நீ அங்கேயும் இங்கேயும் போகிற அப்படின்னா. எவ்வளோ தான் தருவாங்க அப்படின்ட்டு யோசிக்கிறான், என்னானே தெரியல. அதாவது பேசிக்காக இப்போல்லாம் இவங்க வந்து நாலேஜ் படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு நாலேஜ் இருக்கிறதுனால நம்ம மணியை வந்து கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் வந்து இவனோட தகுதி இவ்வளோ தான், இவ்வளோ தான் இவன் ஊரில் சம்பாதிப்பான், நம்ம பணத்துக்கும் அவங்க பணத்துக்கும் இவ்வளோ தான் உனக்கு மதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் கன்வெர்ட் பண்ண ஆரம்பித்தோடனே கரெக்டாக சம்பளத்தை கால்குலேட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிக்னா இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி, 30,000 தான் 30,000 தான், அதுக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டிலலாம் சொல்லி 50,000, 1,00,000, 80,000 அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ எவ்வளோ தான் வந்தாலும் அதுபோல் அது டக்குன்னு இதாகிடும், செலவாயிடும். அந்தளவுக்கு இங்கே பொருளும் ரேட்டு அதிகம். காய்கறிலேருந்து கறியிலேருந்து எதுவுமே வாங்க முடியாது, அந்தளவுக்கு ரேட்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஊர்லேயே ஏதாவது பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது தான் நல்லது என்ன கேட்டால். அப்படி இல்லைன்னா படிக்கணும், நல்லா படித்து அதுக்கான வேலைக்கு வந்தால் ஒர்த்து, நல்லாவும் இருக்கும். நம்ம 8 ஹவர் வேலையாக ஓட்டி பார்க்குறோமா, ஓட்டி இருந்தால் ஓட்டி பார்க்குறோமா, அதுக்கான சம்பளம் வருதா, அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டிரைவர் வேலைக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டு 50,000 60,000 அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுலாம் சாத்தியம் இல்லாத விஷயம். ஏன்னா கொடுக்க மாட்டாங்க அங்கெல்லாம். அது ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவுக்கு சுத்தம். புதுசாக வரேன்னா உனக்கு வந்து மொழி தெரியாது, உனக்கு ரூட்டு தெரியாது, எதுவுமே தெரியாது, எப்படி கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருந்துட்டு கொஞ்சம் லைட்டாக இங்கே மொழி வந்து சுத்தமாக கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லை, ஏதோ அவங்க சொல்கிறதுக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டா போதும். கற்றுக்கிட்டு அப்படிலாம் ரூட்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் எதாவது பார்த்து தருவாங்க. அதை விட்டுட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு இங்கே வந்தோடனே எனக்கு 60,000 தான் வேணும் 50,000 தான் வேணும்னா அது எப்படி? வாய்ப்பே இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் 20,000 30,000 சம்பாரித்தாலும் ஊர்லேயே சம்பாரிச்சிட்டு நிம்மதியாக ஓட்டிகிட்டு போகிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டம் இங்கெல்லாம். நான் இதுக்கு முன்னாடி குவைத்தில் இருக்கும்போது அங்கே செலவு கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே A to Z அவங்களே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ரூம்லேருந்து சாப்பாட்லேருந்து எல்லாமே அங்கே செலவே கிடையாது. ஆனால் சவுதியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. சம்பளம் இந்தா உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். அதில் வந்து நம்ம சாப்பாடு எல்லாத்தையும் நம்மளே தான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது ரொம்ப செலவாகும். நானும் என்னமோ நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கெல்லாம் நம்ம நினச்சதோட டபுள் ட்ரிபிள் மடங்கு செலவு இருக்குது. அந்தளவுக்கு பொருள் ரேட்டு அதிகமாக இருக்குது. தக்காளி, வெங்காயம், காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா கிலோ நம்ம ஊர் காசுக்கு 150லேருந்து 200 250 வரையும் விற்கிது. இதில் எங்கேருந்து நம்ம மிச்சம் பண்ணி எங்கேருந்து வீட்டுக்கு அனுப்புறது? இதில் என்னப்பா இந்த மாதம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க வீட்டில். இந்த மாதம் இல்லை, எல்லா மாதமும் அப்படி தான் இருக்கும். இருக்க இருக்க ஏறுமை ஒழிஞ்சு எதுவுமே இறங்க மாட்டேது. அதனால் ஏதோ இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. போடா போடா.
நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். நம்ம போடலாமா வேணாமா, நம்ம இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். நம்மளும் பேசிக்கிட்டே ஸ்கூலுக்கு வந்தாச்சுங்க. ஸ்கூல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தா கிட்டே இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக பத்தா 2 கிலோமீட்டர் தான். உள்ளடங்கி ஒரு கிராமம் போல் தான் இருக்குது, உள்ளடங்கி தான் இருக்குது. எங்கேயுமே பார்க்கிங் இல்லை. இங்கேயே நிப்பாட்டுறது தான் நல்லது.